வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைக்கா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் பெரும் எதிர்பார்ப்பிற்கிடையே வெளியாக இருக்கும் படம் லால் சலாம். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஒரு கிராமம், அங்கு மத வேறுபாடுகளை மறந்து பாசமாக பழகும் மக்கள், தங்கள் சுயநலத்துக்காக அம்மக்களை பிரித்தாள் நினைக்கும் அரசியல் கூட்டம், அதனால் ஏற்படும் சிக்கல்கள், அவற்றின் முடிவு ஆகியதான் இந்த லால் சலாம் படம். விஷ்ணு விஷால், விக்ராந்த் ஆகிய இருவருக்கும் சம அளவிலான வாய்ப்பு. இருவருமே தங்கள் இருப்பை வெளிப்படுத்தி விட வேண்டும் என்கிற முனைப்புடன் நடிச்சிருக்காங்க. விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் மனங்களில் வேறுபாடுகளும் வெறுப்புகளும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து விருட்சமாவதை தங்கள் நடிப்பில் பிரதிபலிச்சிருக்காங்க. விஷ்ணு விஷாலுக்கு இணையராக நடித்திருக்கும் அனந்திகா சுனில்குமாருக்கு ஒரு பாடல் மற்றும் சில காட்சிகள் மட்டும் கிடைச்சிருக்கு. தன்யா பாலகிருஷ்ணா வந்து போறாரு. விஷ்ணு விஷாலின் அம்மாவாக நடித்திருக்கும் ஜீவிதா நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்தாலும் தோற்றத்திலும் நடிப்பிலும் பெரிய மாற்றம் இல்லை. விக்ராந்தின் அம்மா, ரஜினிகாந்தின் மனைவி ஆகிய பொறுப்புகளை ஏற்று நடித்திருக்கும் நிரோசாவும் நன்று. செந்தில், தம்பிராமையா, மூனா ரமேஷ் ஆகியோர் படத்துக்கு பலமும் பலவீனமுமாக இருக்காங்க. விவேக் பிரசன்னாவுக்கு முக்கிய வேடம், அதை நன்றாக செய்து வெறுப்பை சம்பாதிக்கிறார். மட்டைப்பந்து விளையாட்டை உறுப்பாக கொண்ட கதை என்பதால் நிஜ வீரர் கபில் தேவ் திரையில் வந்து வியப்பூட்டுறாரு. மொய்தீன் பாய் எனும் பெயருடன் சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருக்கார் ரஜினிகாந்த். அவர் வரும் காட்சிகளும் பேசும் வசனங்களும் வரவேற்பு பெறுது. விஷ்ணு ரங்கசாமியின் ஒளிப்பதிவு கிராமம், நகரம், விளையாட்டுக்களம் ஆகியவற்றை ஒளியமைப்பு மற்றும் வண்ணங்களிலும் வேறுபடுத்தி காட்டி ரசிக்க வச்சிருக்கு. ஏ ஆர் ரஹ்மானின் இசையில ஜலாலி, தேர் திருவிழா, அன்பாளனே பாடல்கள் கேட்கலாம். சித் ஸ்ரீராமின் குரல்ல கபிலனின் வரிகளில் வரும் ஏபுள்ள பாடல் இளைஞர்களுக்கு இதமாக அமைஞ்சிருக்கு. திரைக்கதை எழுதி இயக்கியிருக்கார் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த். தற்கால கட்டத்தில் பல்கி பெருகி தரையில் நடக்கும் அநீதிகளுக்கு எதிராக திரையில் களமாட முயன்றிருக்காரு. ரஜினிகாந்துக்கு மொய்தீன் பாய் எனும் வேடத்தை கொடுத்திருப்பதை கடும் எதிர்வினை. விளையாட்டு மைதானத்தில் மதத்தை பற்றி பேசும்போது ரஜினிகாந்த் கூறும் அறிவுரை அங்கு பேசியவருக்கு மட்டுமன்று என்பது எல்லோருக்கும் புரிவதால் ஏகப்பட்ட வரவேற்பு. சந்தனக்கூட்டு தேரில் அம்மனை பவனி வர வைத்திருப்பதன் மூலம் ரஜினிகாந்தும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் சொல்லியிருக்கும் செய்தி ஆழமானது. திரைமொழியில் இருக்கும் சிற்சில குறைகளை தாண்டி படத்தில் பேசப்பட்டிருக்கும் இந்த நல்லெண்ணத்துக்காக இருவருக்கும் செவ்வணக்கம். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.